ஹலோ மக்களே, வேலை அனுபவமே வேணாம், பிசிஏ பிஎஸ்சி முடித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு. சென்னையில் முன்னணி ஐடி நிறுவனத்தில் ஒன்றாக டிசிஎஸ் சார்பில் புதிய வேலைக்கான ஆட்கள் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த வேலைக்கு டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். வேலைக்கு தேர்வாகும் நபர்களுக்கு பயிற்சியும் வேலையும் வழங்கப்படும். சென்னையில செயல்படும் முன்னணி ஐடி நிறுவனத்தில் ஒன்று டிசிஎஸ் என்னும் டாடா கன்சல்டேஷன் சர்வீஸ். இந்த ஆபீஸ்ல தொடர்ச்சியா காலி பணிக்கு வேலையாட்களை எடுக்கிறாங்க. அந்த வகையில புதியதா வேலை வாய்ப்பு குறித்து அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஸ்கிரீனில் தெரியும் இந்த பெயரில் ஆட்கள் சேர்க்கப்படுகின்றன. இந்த பணிக்கு பிசிஏ பிஎஸ்சி பிரிவில் படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பிசிஏ என்றால் ஐடி, கம்ப்யூட்டர் சயின்ஸ், கணித, டேட்டா சயின்ஸ் முடித்தவர்கள். பிஎஸ்சி என்றால் chemistry, electronics, cyber security, biochemistry உள்ளிட்ட படிப்பை முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதோடு விண்ணப்பம் செய்வோர் இந்த படிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படிப்பை முடித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியரிங் படித்தவர் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியாது. டிசிஎஸ் சார்பில் பயிற்சி வழங்கப்படும். தற்போதைய அறிவிப்பின்படி ஸ்கிரீனில் தெரியும் உள்ளிட்டவை சொல்லி தரப்படும். அது மட்டுமின்றி உயர் படிப்புக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தருவார்களாம். அதாவது இந்தியாவிலே உள்ள பல்கலைக்கழகத்தில் பிஜி டிகிரி முடிக்க வாய்ப்பு தருகிறார்களாம். வேலை சேர விருப்பம் உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு. தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்குள் டிசிஎஸ் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ பக்கத்துக்கு சென்று விண்ணப்பம் செய்யுங்கள். இவ்வாறு விண்ணப்பம் செய்வோருக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி இன்டர்வியூ நடத்தப்படும். இன்டர்வியூ ஆன்லைனில் நடக்காது. ஆபீஸில் வைத்துதான் இன்டர்வியூ நடத்தப்படும். இன்டர்வியூ இரண்டு மணி நேரம் நடக்கும். ஸ்கிரீனில் தெரியும் இதன் அடிப்படையில் தான் கேள்விகள் கேட்கப்படும். மேலும் பல வேலை வாய்ப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வேற எதையாவது பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.